வட்டெழுத்து கல்வெட்டு ஆயிரத்தி நூறு ஆண்டுகளுக்கு முன்பு முத்தரைய மன்னர்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த திருச்சி மாவட்டம் வந்து மாவட்டத்தை அதிகமாக ஆட்சி பண்ண இதில் வந்து பார்த்திங்கன்னா முத்தரைய மன்னர்கள் வந்து பெரும் பங்கு. அந்த மன்னர்களுடைய கல்வெட்டு மாதிரி தான் இது இருக்குது. ஏன்னா இது வட்டெழுத்து கல்வெட்டு. நம்ம தண்ணி ஊற்றிருக்கோம், அரிசி மாவு போட்டு பார்ப்போம். திருச்சிராப்பள்ளி மாவட்டம் நாகமங்கலத்திலேருந்து சுமார் அரை கிலோமீட்டர் தொலைவில் குன்னத்தூர் என்ற கிராமத்தில் வந்து பார்த்தீங்கன்னா குன்றின் மேல் ஒரு காசி விஸ்வநாதர் கோயில் என்று அழைக்கப்படும் ஒரு கோயில் இருக்கும். அந்த கோயிலுக்கு பக்கத்தில் வேப்ப மரத்து அடியில் வந்து பார்த்தீங்கன்னா மிக மிக பழமையான ஆயிரத்தி நூறு ஆண்டுகள் பழமையான வட்டெழுத்தும் தமிழும் கொண்ட ஒரு குத்துக்கல்லை நம்மளால பார்க்க முடிஞ்சு. மிக மிக பழமையான இந்த கல்வெட்டு வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கு பராமரிப்பு இல்லாமல் சிதலமடைஞ்சிட்டு வருதுன்னு தான் சொல்லலாம்.